6 வருடமாக இருந்த ஜனாதிபதியின் பதவிக்காலம் அரசியலமைப்பின் 19வது திருத்தத்தினூடாக 5 வருடங்களாக குறைக்கப்பட்டது. அரசியலமைப்பில் 30(2) சரத்தில் ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 வருடங்களாகும் என தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் அரசியலமைப்பின் 83வது சரத்தில் ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பில் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. 30(2) சரத்தை மாற்றி ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை 6 வருடங்களை விட நீடிப்பதாக இருந்தால் 3/2 வாக்குகளும் சர்வஜன வாக்கெடுப்பும் அவசியம் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கமைய ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை 6 வருடங்களை விட அதிகரிப்பதாக இருந்தால் மாத்திரமே 3/2 பெரும்பான்மையும் சர்வஜன வாக்கெடுப்பும் தேவைப்படும் என சிலர் வாதங்களை முன்வைத்துள்ளனர். 5 வருடங்களாக உள்ள பதவிக்காலத்தை 6 வருடங்களாக ஒரு வருடத்தால் நீடிப்பதற்கு சர்வஜன வாக்கெடுப்பை நடத்த வேண்டியதில்லை என சில தரப்பினர் சுட்டிக்காட்டுகின்றனர். அதனை செய்ய முடியுமா? ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை ஒரு வருடத்தால் நீடிக்க முடியாது என PAFFREL எனப்படுகின்ற சுதந்திரமானதும் நீதியானதுமான தேர்தலுக்கான மக்கள் செயற்பாட்டமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார்.
මේ 19 වෙනි ව්‍යවස්ථා සංශෝධනය
19வது அரசியலமைப்பு திருத்தத்தின் போது ஜனாதிபதியின் பதவி தவணைகளின் எண்ணிக்கையை 2ஆக வரையறுக்கவும் 6 வருட பதவிக்காலத்தை 5ஆக குறைப்பதற்கும் எதிர்பார்க்கப்பட்டது. அதுவே எதிர்பார்ப்பு. பொதுவாக சட்டம் ஒன்றை வகுக்கும் போது அந்த சட்டத்தை வகுப்பதில் இருந்த அடிப்படை அபிலாஷையே நீதிமன்றத்திலும் ஆராயப்படுகிறது. அவ்வாறாயின் 6 வருடங்களை 5ஆக குறைப்பதே அபிலாஷையாக இருந்தது. 1978ஆம் ஆண்டு அரசியலமைப்பின் 30(2) கீழ் 6 வருட காலமும் 1 வருட காலமும் உள்ளது. 19வது திருத்தத்தின் போது மிகவும் தெளிவாக 30(2) கீழ் ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 வருடங்களாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கமைய நாம் ஜனாதிபதி தேர்தலை நடத்தியுள்ளோம். 19வது திருத்தத்தின் பின்னர் ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை நாம் 5 வருடங்களுடன் முடித்துள்ளோம். அவ்வாறாயின் எந்த வகையிலும் இந்த 6 வருட காலத்தை நோக்கி பயணிக்க முடியாது. அரசியலமைப்பின் பிரகாரம் 5 வருட காலத்திற்காகவே கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டார். 5 வருடங்களுக்காக வழங்கப்பட்ட மக்கள் ஆணையை 6 வருடங்கள் வரை நீடிப்பதற்கு எந்த ஒரு சந்தர்ப்பமும் இல்லை. இது சட்ட ரீதியில் தெளிவாக உள்ளது. மறுபக்கம் ஒழுக்கம் சார்ந்த பிரச்சனையும் இங்குள்ளது.
නීත්‍යානුකූල ඉතා පැහැදිලි, අනිත් පැත්තෙන් සදාචාරාත්මක ප්‍රශ්නකුත් තියෙනවා.
ஐக்கிய மக்கள் சக்தியின் நிலைப்பாடு இவ்வாறாக உள்ளது.
ඒ වෙලාවේ මෛත්‍රීපාල සිරිසේන මැතිතුමා ජනාධිපති ධූරයට පත්
மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதி ஆகும்போது 19வது திருத்தம் இருக்கவில்லை. அவர் 6 வருடங்களுக்காகவே தெரிவு செய்யப்பட்டார். அவர் தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் நிறைவேற்றப்பட்ட 19வது திருத்தத்தில் 5 வருடமே இருக்க முடியும் என கூறப்பட்டாலும் மைத்ரிபால சிறிசேனவால் 6 வருடங்கள் பதவியில் இருக்க முடியாமற் போனது. கோட்டாபய ராஜபக்சவின் பின்னர் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி என்ற வகையில் ரணில் விக்ரமசிங்க கோட்டாபய ராஜபக்சவின் 5 வருடங்களில் எஞ்சிய பகுதிக்காக மாத்திரமே இருக்கின்றார். ஆகவே எந்த ஒரு காரணத்தினாலும் அவரால் 6 வருடங்கள் இருக்க முடியாது.
அடுத்த மாதம் 16ஆம் திகதியின் பின்னர் தேர்தலை அறிவிப்பதற்கான அதிகாரம் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கிடைக்கும். அது ரணில் விக்ரமசிங்க அல்லது அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கும் ஒரு விடயம் அல்ல. அக்டோபர் மாதம் 16ஆம் திகதிக்கும் செப்டம்பர் மாதம் 16ஆம் திகதிக்கும் இடைப்பட்ட ஒரு நாளில் கட்டாயமாக தேர்தல் நடத்தப்பட வேண்டியுள்ளது.
දවසක අනිවාර්යයෙන්ම මැතිවරණය පැවැත්වෙන්නට නියමිතයි, නියමිත පරිදි.
தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை ஒரு வருடத்தால் நீடிப்பதற்கு எந்தவித சந்தர்ப்பமும் இல்லை என தேசிய மக்கள் சக்தி வலியுறுத்துகின்றது.
මැතිවරණ කල් දාන සූදානමක් ගැන.
அவர்கள் தேர்தல் தொடர்பில் கொண்டுள்ள அச்சம் காரணமாகவே தேர்தலை ஒத்திவைப்பதற்கான முயற்சி தொடர்பில் கருத்தாடல் உருவாக்கப்பட்டுள்ளது. எமது நாட்டில் தற்போது தெரிவு செய்யப்பட்டுள்ள ஜனாதிபதி ஒருவரே இருக்கின்றார். தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதியினால் எந்த வகையிலும் காலத்தை நீடிக்க முடியாது. ரணில் விக்ரமசிங்க தற்போது தமக்குரிய ஜனாதிபதி பதவியில் அமரவில்லை அல்லவா? கோட்டாபய ராஜபக்சவின் எஞ்சிய காலத்தை பூரணப்படுத்தவே அவர் உள்ளார். ஆகவே அது முடிந்ததும் செல்ல வேண்டும். அதனை முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய திகதியை தேர்தல்கள் ஆணைக்குழு நிர்ணயித்துள்ளது. ஜூலை 15ஆம் தேதிக்கு பின்னர் கட்டாயமாக தேர்தல் ஆணைக்குழு வேட்புமனு கோருவதற்கான நடவடிக்கைகளை ஆரம்பிக்க வேண்டும். அது தெளிவாக உள்ளது. மீண்டும் மீண்டும் அதனை கூறுவதன் மூலம் அவர்கள் தேர்தல் தொடர்பில் அச்சமடைந்துள்ளமை தெரிய வருகின்றது. மக்கள் ஆணை இல்லாத அரசாங்கமே தற்போது உள்ளது. ஆகவே ஜனாதிபதி பதவிக்காலத்தை உரிய முறையில் நிறைவு செய்ய வேண்டும் என நாம் கூறுகின்றோம்.
අනිවාර්යෙන් සම්පූර්ණ කරන්න ඕන හරියට.
அரசாங்கத்தின் பெரும்பான்மை அதிகாரம் பொதுஜன பெரமுனவிற்கே உள்ளது. பொதுஜன பெரமுனவின் தலைவர் பதுளையில் இன்று இதற்கு பதிலளித்தார்.
මං හිතන්නේ මැතිවරණයක් නොතියයි
அரசியலமைப்பிற்கு அமைய தேர்தல் ஒன்றை நடத்தாமல் இருக்க முடியாது அல்லவா?
ව්‍යවස්ථානුකූලව.
அவ்வாறு நடக்காது. அந்தளவு முட்டாள்தனமான வேலையை செய்வார்கள் என நான் நினைக்கவில்லை. ஐக்கிய தேசிய கட்சியின் இறுதியாக அது அமைந்துவிடும்.
මෝඩකමක් කරයි කියලා. එක්සත් ජාතික පක්ෂයේ අවසානය තමයි ඒක.